Assalamu alaikum. Welcome back to Easy Cook with Mila.
இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரியாணி ரெசிபி தான். இதை வந்து அஃப்கானி காபூலி புலாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்கானில் இருக்கிற இது ஒரு டைப் ஆஃப் பிரியாணின்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப ரிச் அண்ட் டெலிஷியஸான ரெசிபி. இது செய்கிறதுக்கு வந்து அதிக நேரமோ இல்லை அதிக இன்க்ரீடியன்ஸோ தேவைப்படாது. இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூஷனாக இருக்கும். லைக் நம்ம ஊர் ஸ்டைல் பிரியாணியும் அரபிக் ஸ்டைல் மந்தி அந்த ரெண்டையுமே வந்து கப்ஸா அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபியூஷனான ஒரு சூப்பர் டெலிஷியஸான பிரியாணி. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்பவே ரிச் அண்ட் டேஸ்டான இந்த அஃப்கானி காபூலி பிரியாணி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிஸ்மில்லா. இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து மட்டனில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். நான் 2 லெக் போர்ஷன் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி பெரிய பீஸா வந்து சர்வ் பண்ணும்போது பார்க்கவே ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் எனி போர்ஷன், அதாவது சாஃப்டான போனோடு இருக்கிற போர்ஷனாக வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் எடுத்துருக்கிற அளவு பார்த்திங்கன்னா ½ kg mutton எடுத்திருக்கேன். ஸோ இது கூட பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் வந்து Kashmiri chilli, 1/4 teaspoon turmeric powder எடுத்திருக்கேன். அண்ட் 1/4 டீஸ்பூன் வந்து பேப்ரிக்கா எடுத்திருக்கேன். பேப்ரிக்கா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் சில்லி பவுடர் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் மேரினேட் பண்ணால் போதும். ஸோ அதுக்கிடையில் வந்து இதுக்கான வெஜிடேபிள்ஸ் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அஃப்கானி காபூலி ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரட் அண்ட் ரைசன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். கேரட்டை வந்து நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, நீல நீல ஸ்ட்ரிப்ஸாக. அதுக்கப்புறம் ரைசின்ஸை வந்து ஒரு 10 நிமிஷம் சோக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மட்டன், அதை வந்து லைட்டாக வந்து டாஸ் பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம். லைட்டாக நீங்கள் டாஸ் பண்ணி எடுக்கும் போது பார்க்க வந்து அந்த கலர், அதாவது அந்த மீட்டில் வந்து அந்த கலரும் பிடிக்கும். அதே நேரத்தில் வந்து கறி வந்து முள்ளை விட்டு டக்குன்னு கலண்டு வந்துடாது எவ்வளோ வெந்தாலுமே. ஸோ அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டாஸ் பண்ணி எடுத்துக்கணும். மீன்வைல் பார்த்தீங்கன்னா நான் ரைஸையுமே வந்து சோக் பண்ணிடுறேன். ஸோ ரைஸையும் வந்து நான் வந்து ½ kg மட்டனுக்கு வந்து ½ kg rice தான் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரில் வந்து நான் சோக் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 20 to 30 minutes soak பண்ணால் போதும். ஸோ மீட்டை வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ரோஸ்ட் பண்ணுறதுல வந்து நமக்கு வந்து மீட் வேகாது. நம்ம வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். இது ஜஸ்ட் வந்து அந்த மீட்டில் கலர் பிடிக்கணுங்கிறதுக்காகவும் போனை விட்டு கறி வந்து கலண்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த ஸ்டெப்பை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ மீட்டை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்த பிறகு அதே ஆயிலே வந்து இந்த கேரட்டை வந்து லைட்டாக சாட்டே பண்ணி எடுத்துக்கணும். கேரட்டை வந்து இந்த மாதிரி ஸ்டெப்ஸை கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரைஸில் பார்த்தீங்கன்னா இந்த கேரட் ரைசின்ஸ்லாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து லைட்டாக சுகர் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சுகரை போட்டு இதை வந்து லைட்டாக சாட்டே பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸோ இதை எடுத்த பிறகு இதில் வந்து இதே ஆயிலே வந்து நம்ம ரைசின்ஸையும் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரைசின்ஸ் வந்து கருக விட்டுறாமல் அந்த நல்லா பல்ஜி ஆகி வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ரைசின்ஸை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு கேஷ்யூஸை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கேஷ்யூ ஃப்ரை பண்ணல, நான் வந்து சும்மா தான் சேர்க்க போகிறேன். ஸோ வேணும்னா இதுக்கப்புறம் நீங்கள் ரைசன்ஸ்க்கு அப்புறம் கேஷ்யூ நட்ஸையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது கேரட்டும் ரைசன்ஸும் ஒரு பக்கம் நம்ம வச்சுட்டு இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ ரைஸு வந்து சோக் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம மட்டனை வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ ப்ரெஷர் குக்கரில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பேலன்ஸ் எண்ணெயை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். அந்த ஃப்ரை பண்ணது போக பேலன்ஸ் ஆயிலை வந்து ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தா மட்டன் பீசஸ் அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அண்ட் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ரஃபாக. 6 பல்லு பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா 2 துண்டு பட்டை, ஒரு 5 கிராம்பு, 3 ஏலக்காய், அரை டீஸ்பூன் பெப்பர் கார்ன் எடுத்திருக்கேன். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கொரியாண்டர் பவுடர், அரை டீஸ்பூன் பிளாக் பெப்பர் பவுடர், அரை டீஸ்பூன் வந்து கியூமின் பவுடர், அதாவது ஜீரகத்தூள், அதெல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது கூட வந்து நல்லா சுடு தண்ணி சேர்த்து இப்போ இதை வந்து வேக வச்சிடலாம். டொமேட்டோ பேஸ்ட் அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பெரிய தக்காளியை வந்து மிக்சியில் அடித்து அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா வேக வைக்க போகிறோம். ஸோ இதை வந்து ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சிங்கன்னா தான் நல்லா சாஃப்டாக டெண்டரியாக வரும். ஸோ நம்ம வந்து ப்ரெஷர் குக்கர்லேயே வேக வச்சிடலாம். இது வந்து ஒரு 4 to 5 whistle விட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணுங்கள். நல்லா பர்ஃபெக்டாக வெந்துடும். ஸோ உங்களோட குக்கர் அண்ட் நீங்கள் யூஸ் பண்ணுற மீட்டை பொறுத்து நீங்கள் வந்து அந்த டைமிங்கை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. So end of the day பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கணும். அண்ட் அதோட ஸ்டாக்கும் பாருங்கள் நல்லா ரிலீஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு ஸ்டாக், நல்லா அரோமேட்டிக்கான வந்து ஸ்டாக் வந்து ரெடியாக இருக்குது. இந்த மட்டன் பீசஸை வந்து இப்போ நம்ம இதுலேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். அண்ட் ஸ்டாக்கையும் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் ஃப்ரை பண்ண ரைசின்ஸ் அண்ட் கேரட் இருக்குது, சோக் பண்ணி வச்சுருக்கிற ரைஸ் இருக்குது. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து இப்போ அந்த ஸ்டாக் எல்லாத்தையுமே வந்து நான் மெஷர் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா பாஸ்மதிக்கு எப்போவுமே 1:1.5, அதாவது 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி, அந்த ரேஷியோவில் தான் வந்து நான் எப்போவுமே சேர்ப்பேன். ஸோ இந்த ஸ்டாக்கை மெஷர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா, ஸ்டாக் பத்தலை அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்து கொடுங்க. ஸோ தண்ணி கொதி வந்த பிறகு நம்ம வந்து இந்த ரைஸ் அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல, அந்த ஸ்டாக்கோட உப்பு, ரைஸுக்கான உப்பு மட்டும் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ஸோ அதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். ரைஸ் சாஃப்டான பிறகு அந்த தண்ணி அளவுலாம் சம அளவுக்கு வந்த பிறகு நம்ம சிம்மில் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கேரட், ரைசின்ஸ் எல்லாத்தையுமே வந்து மேலே அப்படியே வந்து வச்சு கொடுங்க. ஸோ தம்மில் போடுறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் வந்து நம்ம அந்த ரைஸ்க்கு மேலே வந்து அரேஞ்ச் பண்ணிடணும். ஸோ ஒரு ஒரு சைடாக நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணும்போது மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணலாம். ஸோ வந்து அந்த நம்ம வேக வச்ச மட்டன் பீஸையும் வந்து சென்டரில் நான் வச்சு கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டு நான் வந்து கொஞ்சம் கேஷ்யூ வந்து சும்மா தான் சேர்த்துருக்கேன். ஃப்ரை பண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரை பண்ணும்போது நான் வந்து ஆக்சுவலாக கேஷ்யூ வந்து ஃப்ரை பண்ண மறந்துட்டேன். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து நான் கேஷ்யூ வந்து சும்மாவே சேர்த்துட்டு இப்போ வந்து தம் கொடுக்க போகிறோம். ஸோ தம் கொடுத்து 15 மினிட்ஸ் வந்து நான் தம் கொடுத்தேன். தம் கொடுத்த பிறகு இமீடியட்டாக ஓப்பன் பண்ணாமல் 15 மினிட்ஸ் அட்லீஸ்ட் வந்து நீங்கள் ரெஸ்டிங் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான, அதே நேரத்தில் ஒரு கெஸ்ட் வந்தால் கிராண்டாக சர்வ் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. டேஸ்ட்டுமே வந்து அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். பர்டிகுலராக எனக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் இதை வந்து துபாயில் தான் நான் ட்ரை பண்ணேன். ஸோ அதுலேருந்து நான் வந்து இதை எப்படியாவது நம்ம செஞ்சு பார்க்கணும் அப்படின்ட்டு அட்டம் பண்ணி ரொம்பவே எனக்கு 90% வந்து அதோட டேஸ்ட்டை வந்து நான் கொண்டு வந்துட்டேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு இதோட ஃபீட்பேக்கை என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நான் உங்களை சீக்கிரம் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
If you like this video, please subscribe, like, share and don't forget to click the bell icon.